பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
தேசிய அளவிலான வாகையர் கோப்பைக்கான கால்சறுக்கு சக்கர போட்டி திருப்பூரில் நடைபெற்றது. இதில் முன்னூறு வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு தங்களது திறனை வெளிப்படுத்தினர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. கொடைக்கானல் பிரையன் பூங்காவில் அறுபத்தி இரண்டாவது மலர்காட்சி வரும் இருபத்தி நான்காம் தேதி தொடங்க உள்ளதாக ஆட்சியர் சரவணன் தெரிவித்துள்ளார். முன்னதாக கோடை விழா மற்றும் மலர்காட்சி நடைபெறும் பிரையன் பூங்காவை பார்வையிட்டு ஆட்சியர் ஆய்வு செய்தார்.
பிரைன் பார்க்லேயும் சரி, ரோஸ் கார்டன்லேயும் சரி, கூடுதல் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் புதிய புதிய முயற்சிகளுக்காக இப்போ நிறைய ரோசஸும் சரி, இப்போ பூக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை கவரும் வண்ணம் salvia, delphinium, pink aster, gazania போன்ற பல்வேறு வகையான மலர் செடிகளும் மலர் நாற்றுகளும் போன்ற புதிய வகையான முயற்சிகள் தோட்டக்கலைத்துறையின் மூலமாகவும் சுற்றுலாத்துறையின் மூலமாகவும் மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து புதிய முயற்சிகளை கூடுதலாக எடுத்துள்ளோம்.
தமிழகத்தில் உள்ள எந்த ஒரு கோவிலிலும் தனியார் குழுக்கள் கோவில் பெயரையோ அல்லது கட்சிகளின் பெயரையோ கூறி நிதி வசூல் செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலகத்தில் பணியாற்றி வந்த அலுவலர் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு வேறு ஊருக்கு மாற்றப்பட்ட நிலையில் இன்று வரை அந்த பணிக்கு வேறு அலுவலர் நியமிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பல உணவு விடுதிகளிலும் சாலையோர கடைகளிலும் தரமற்ற உணவு வகைகள் விற்பனை செய்யப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இங்கே உணவை அடிக்கடி ஆய்வு செய்கின்ற அதிகாரி இரண்டு ஆண்டுகளாக நியமிக்கப்படாமல் ஒரு சில கடைகளில் உணவுப் பொருட்களில் தவறுகள் நடக்குது. நான் எல்லா கடைகளையும் சொல்ல வரல. அந்த ஒரு சில கடைகளில் பண்ணுற தவறு எல்லா நல் நல்லவங்க எல்லாரையுமே பாதிக்குது. ஆகையால் உடனடியாக போர்க்கால நடவடிக்கையாக நிரந்தரமாக இந்த போடிக்கென்று ஒரு உணவு பாதுகாப்பு அதிகாரியை நியமித்து அடிக்கடி ஆய்வு செய்து இந்த மக்களுக்கு தரமான உணவு கிடைக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இலங்கையில் இறுதிக்கட்ட போரின் போது தமிழர்கள் கொல்லப்பட்ட முள்ளிவாய்க்கால் படுகொலையின் பதினாறாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு புதுக்கோட்டை அருகே லேனா விளக்கு ஈழத்தமிழர் மறுவாழ்வு முகாமில் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இன்னும் ஐம்பது ஆண்டுகள் ஆட்சியில் இருப்போம் என்ற எண்ணத்தில் உள்ள திமுகவின் எண்ணத்தை முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தொண்டர்கள் முறியடிப்பார்கள் என வி கே சசிகலா தெரிவித்துள்ளார்.